Hi friends, welcome to Noor vlogs. ரொம்ப ஈஸியாக வெஜ் பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுக்குங்க. பட்டை வந்து 3, கிராம்பு வந்து 3 சேர்த்துக்குங்க. பிரியாணி இலை வந்து ஒரு 2 சேர்த்துக்கலாம். 4 ஆனியன் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுவும் வந்து சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கின பிறகு டொமேட்டோ வந்து எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து எண்ணெய் கொஞ்சமாக வந்து விட்டுக்கலாம். தக்காளி விலை வந்து திரும்பவும் வந்து ஏறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரில் வந்து 80 ருபீஸ்னு விற்கிறாங்க. உங்கள் ஊரில் வந்து எவ்வளோன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்குள்ளார வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து மசாலா அரைச்சிடலாம். பட்டை வந்து ஒரு சின்ன துண்டாக எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு 4, ஏலக்காய் வந்து ஒரு 3 எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆனியன் டொமேட்டோ வந்து ஒரு 2 எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து போட்டுக்குங்க. முந்திரி பருப்பு வந்து 4, பாதாம் வந்து ஒரு 10 போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து வந்து அரைச்சி வச்சிடலாம். கொத்தமல்லி புதினா வந்து இப்போ வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் வந்து பசங்க சாப்பிட்ற மாதிரி காரம் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் தனியாத்தூள் வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. மசாலா வந்து அரைக்கக்குள்ளேயே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா வந்து சேர்த்து வந்து அரைச்சி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா வந்து மசாலா கூட வந்து சேர்த்து அரைச்சி போட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து தேவையான அளவு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டைக்கோஸ் வந்து நான் பாதி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கேரட்டும் பீட்ரூட் வந்து சாப் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸ் அவரைக்காய் வந்து எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். 20 கிராம் அளவுக்கு வந்து தயிர் வந்து போட்டுக்குங்க. ஸோ மசாலா கூட தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் வந்து மூடி விட்டுடலாம். வெஜிடபிள்ஸ் வந்து பாதி வந்து பாயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். பிரியாணி அரிசி வந்து நான் 20 மினிட்ஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த வெஜ் பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து கலர் கொடுக்கும்.
வெஜிடபிள்ஸ் வந்து மீந்துருச்சுன்னா நீங்கள் வந்து இந்த பிரியாணி வந்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் விற்கிற எந்த மசாலாவும் வந்து இந்த பிரியாணியில் வந்து ஆட் பண்ணாமல் வந்து செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெஷ்ஷாகவே வந்து எல்லாமே வந்து அரைச்சி போட்டுக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீல் மேக்கர் இருந்தால் நீங்கள் வந்து பாயில் பண்ணிவிட்டு அதோட தண்ணி வந்து நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. நெய் வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக வந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பிரியாணி வந்து தம்க்கு விட்டுடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தம்க்கு விட்டாச்சு. அரிசி வந்து நல்லா பாயிலாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். சிக்கன் பிரியாணி போல் வந்து வெஜ்ஜு பிரியாணியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சில குழந்தைங்க வந்து இந்த வெஜிடபிள்ஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், தனியாக வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து தக்காளி பச்சடி, ப்ரெட் ஹல்வாலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட் ப்ரெட் வந்து கொஞ்சமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ப்ரெட் இந்த மாதிரி வந்து கையாலே வந்து பிச்சு போட்டுக்குங்க. பாப்பாவுக்கு வந்து ப்ரெட்டு வந்து சேர்த்தாக்கா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ப்ரெட் சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை வந்து கொஞ்சமாக நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த பிரியாணிக்கு வந்து முட்டை பாயில் பண்ணி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் ரைத்தா, எண்ணெய் கத்திரிக்காவும் வந்து சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு வந்து அரிசி வாங்கக்குள்ளே கொஞ்சம் பழைய அரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி வந்து ப்ரெட் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அது பாருங்கள். ப்ரெட் ஹல்வா வந்து இந்த பிரியாணிக்கு வந்து செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சிக்கன் 65 வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.